ஹாய், நான் வெனசா. வணக்கம்.
இது பாருங்க, முப்பத்தஞ்சு சைஸ்காரற்ற சாரி ப்ளவுஸ் வந்து அவாக்கு தான் நான் இன்றைக்கி சாரி சாரி ப்ளவுஸ் வந்து வெட்டி தைக்க போகிறேன். முப்பத்தஞ்சு இஞ்சி சைஸ் உள்ள ஆளுக்கு நீங்கள் வெட்டுறண்டா முதல் அவர்களில் நான் அளவு எடுத்து வச்சுருக்கிறேன். முதல்ல நான் எழுதி வச்சுருக்கிறேன், அதன்படி தான் நான் இப்போ எடுக்க போகிறேன். பாருங்கள், பார்க்கலாம். முதலாவதாக சோல்டர் எடுத்திருக்கிறேன். சோல்டர் வந்து பதினாலு இஞ்சி. பதினாலு இஞ்சி என்றால் அந்த பதினாலை வந்து நாங்கள் ரெண்டாக பிரிக்கணும். அதாவது சோல்டர் நான் உங்களுக்கு ஆக்கள் அளவெடுத்து நான் அடுத்தடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு காட்டுவேன். இப்போ நான் நார்மலாக பேசிக்கிலேருந்து தான் போய் கொண்டிருக்கிறேன். முதல் நாள் வந்து நான் முதல் நாள் கிளாஸில் வந்து நான் பேசிக்கு, அதாவது அடிப்படை நோட்ஸ்கள் நான் உங்களுக்கு சொன்னான். அதுக்கு பிறகு அடுத்தடுத்த வீடியோ நான் இனி போட்டு கொண்டிருப்பேன். அதே நேரம் வந்து இது எனக்கு இப்போ வந்து ஓர்டர் ஓர்டர் என்றபடியாக தான் நான் சரி என்னட்டு இதையும் காட்டுவோம்ன்ட்டு நான் இப்போ எடுத்தேன். நான் நான் பேசிக்கு பேசிக் தையல்கள் வந்து நான் அடுத்தடுத்த கட்டங்களில் நான் சொல்லி கொண்டு தான் அது போய் கொண்டிருக்கும் அந்த கிளாஸ் அப்படியே. அது ஃப்ரீ கிளாஸ் வந்து அதில் நீங்கள் அப்படியே நீங்கள் கண்டினியூவாக தொடர்ந்து வந்து கொண்டிருக்கலாம். இதில் வந்து பாருங்கோ, இன்றைக்கு நான் நார்மலாக ஒரு சாரி ப்ளவுஸ் தான், அதாவது முக்கா கை சாரி ப்ளவுஸு, பின்னுக்கு வந்து வட்டக்கழுத்து. இவாண்ட ஷோல்டர் வந்து பதினாலுன்னு நான் எடுத்திருக்கேன். பதினாலை வந்து இப்போ நீங்கள் ரெண்டாக பிரிக்கணும். நார்மலாக நீங்கள் உடனே உங்களுக்கு பிரிக்க தெரியாட்டிக்கு நீங்கள் இந்த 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 மிஷின் டேப் எடுத்து ரெண்டாக பிரியுங்க உடனே. இப்போ நார்மலாக எல்லாருக்கும் உடனே எல்லா எல்லாம் செய்ய வராது, கொஞ்சம் டைம் எடுக்க மாட்டா. நீங்கள் உடனே இப்படி ரெண்டாக பிரியுங்கோ. ரெண்டாக பிரித்து பாருங்கோ. ரெண்டாக பிரித்து பார்த்தீங்கன்னா ஏழு வருகுது. இப்போ நீங்கள் பிகினிங்காக இருந்து கொஞ்சம் பேர் சும்மா என்ன சொல்கிறது, சில பேருக்கு கொஞ்சம் மேத்ஸ் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அப்படியானாக்கள் நிறைய டைம் எடுக்க மாட்டா. அப்படி நீங்கள் யோசிக்காமல் பயப்படாமல் நீங்கள் இப்படி படக்கண்டு எடுத்து போட்டு நீங்கள் உடனே எழுதி எழுதி நீங்கள் கொப்பியில் வச்சுருந்துட்டு நீங்கள் உங்களோட அளவுகளை எடுத்து நீங்கள் வடிவாக சாரி சாரி ப்ளவுஸ் கட்டிங்க நீங்கள் செய்யலாம். அப்போ அப்படி நீங்கள் செய்யுங்க. அதாவது அந்த கொஞ்சம் மேத்ஸ் கொஞ்சம் பிரச்சனையானாக்கள் அப்படி செய்யுங்க. பிறகு உங்களுக்கு பழக பழக உங்களுக்கு எல்லாமே பழகிடும், பயப்பட தேவையில்லை. என்ன நாங்கள் எல்லாம் படித்து தான் இதில் வேறு ஒன்றும் இல்லை. நார்மலாக நாங்கள் பயப்படாமல் இறங்கிட்டோம்னா எல்லாமே எங்களுக்கு பாருங்கள், வீடியோக்கு போகலாம். இப்போ பாருங்க, நான் எழுதி எழுதி நான் வைக்கிறேன். இதில் வந்து நார்மலாக அவன் அந்த ஷோல்டர் வந்து, அதாவது ஒரு பக்கம் ஷோல்டர் வந்து ஏழு இன்ச்சு வருகுது. அதே நேரம் வந்து நான் அடுத்ததாக எடுத்தது மார்பு அகலம். மார்பகலம் வந்து இதை வந்து நான் நாலாக பிரிக்க போகிறேன். இந்த மார்பகலத்தை மார்பகலம் வந்து முப்பத்தஞ்சு இன்ச்சு வந்தது. இந்த முப்பத்தஞ்சு இஞ்சியை பாருங்கோ, இந்த முப்பத்தஞ்சு இஞ்சியை எடுத்திருக்கிறேன். இந்த முப்பத்தஞ்சு இஞ்சியை வந்து முதல் ரெண்டாக பிரிக்கிறது, பிறகு அதையே திரும்பவும் மடித்து நாலாக பிரிக்கிறது, அவ்வளவுதான். பயப்பட தேவையில்லை. நீங்கள் இப்படி இப்போ ஆரம்ப ஆரம்பகாரர் உங்களுக்கு பிரச்சனையாக இப்போ உடனே உங்களுக்கு பிரிக்க வருகுது இல்லையாண்டா இப்படி செய்யலாம். எட்டே முக்கால் வருகுது.
எட்டே முக்கால் அதாவது எங்கண்ட மார்பின்ற ஒரு பகுதி வந்து எட்டே முக்கால் வருகிறது. அதையும் நீங்கள் எழுதி கொள்ளுங்கோ. அடுத்ததாக வந்து பாருங்கோ, இடுப்பு பேண்டு. இடுப்பு பேன் பேண்டு அந்த இடுப்பு சுற்றளவு வந்து இருபத்தொம்பதாயிரம் வருகிறது. நீங்கள் இருபத்தொம்பதாயிரம் வந்து அதே மாதிரி நாலாக பிரியுங்கோ. இருபத்தொம்பதாயிரம் இருபத்தொம்பதாயிரம் பாருங்க, நான் நாலாக பிரித்து காட்டுறேன். எல்லாமே சுகமான வழி, நீங்கள் பயந்து கொண்டிருக்க தேவையில்லை, யோசிக்கவும் தேவையில்லை. ஏழே கால் வருகிறது பாருங்கோ, ஏழே கால் வருது. நீங்கள் இதே மாதிரி கடகடண்டு நீங்கள் எழுதி எழுதி வச்சுட்டு நீங்கள் வந்து கட்டிங்க எழுத வெட்ட கீரை தொடங்க வேண்டியா. ஏழே கால் வருகிறது. அடுத்ததாக வந்து நாங்கள் நெஞ்சு நெஞ்சு அக்குள் சுற்றளவு அப்படியே நெஞ்சை சுற்றி வர நாங்கள் எடுக்க வேணும் நெஞ்சு சுற்றளவு. அதுவும் வந்து நீங்கள் நாலாக பிரிக்கணும். நான் அவாக்கு எடுத்திருக்கிறேன் வந்து முப்பத்தி நாலு இன்ச்சு. முப்பத்தி நாலு இன்ச்சு எடுத்து போட்டு அதையும் நாங்கள் நாலாக பிரிக்க வேணும். இப்போ நார்மலாக கடகடன்னு நாங்கள் பிரிப்போம்டா பிரச்சனை இல்லை. இப்போ எங்களுக்கு பிரித்து எடுக்க கொஞ்சம் கஷ்டமாக இருக்குதாண்டா இந்த இந்த மெத்தடு நல்ல ஒரு சுகமான மெத்தடு. நீங்கள் கடகடண்டு பிரித்து எடுத்துக்கொண்டு போகலாம். எட்டரை வருகுது, எட்டரை வருகுது. இந்த இதெல்லாம் வந்து நார்மலாக எங்களுக்கு அதாவது ஷோல்டர், நெஞ் மார்பகலம், இடுப்பகலம், மற்ற நெஞ்சு சுற்றளவு இவெல்லாம் வருகுது. இவெல்லாம் வந்து அந்த ஒரே ஒரே நேரக்கு நாங்கள் நாங்கள் இப்போ எடுக்க போகிறது வந்து உடம்பில். அடுத்ததாக வந்து நீள போய் நீள பொருக்கு எடுக்க போகிறது வந்து மார்பு நீளம் எடுக்க போகிறோம். மார்பு நீளம் எடுக்க போகிறது வந்து அது பிரிக்கணும் தேவையில்லை, அது நார்மலாக நாங்கள் மார்பு நீளம் எடுக்க போகிறோம். அதே மாதிரி வந்து பின் பின் முதுகு நீளம் வந்து அதாவது எங்கள்கிட்ட டி டீப் இறக்கம் ஷோல்டரில் இருந்து கீழ் இறக்கம் எங்கள்கிட்ட எங்களுக்கு எவ்வளோத்துக்கு எவ்வளோ நீளத்துக்கு சாரி ப்ளவுஸு தேவையோ அவ்வளோ நீளத்துக்கு நாங்கள் எடுக்க வேணும். அடுத்ததாக வந்து நாங்கள் பார்ப்போமாக இருந்தால் கழுத்து டீப்பு, கழுத்து டீப்புக்கும் வந்து நாங்கள் பிரிக்க தேவையில்லை, அதே மாதிரி தான். அதே மாதிரி முன் கழுத்து டீப்புக்கும் பிரிக்க தேவையில்லை, அதே மாதிரி தான். கை நீளமும் நார்மலாக பிரிக்க தேவையில்லை, அதே மா அதே நேரம் வந்து கை அகலம் வந்து நீங்கள் ரெண்டாக பிரிக்க வேணும். கை அகலம் நான் அவாக்கு எடுத்திருக்கிறேன் பாருங்கோ, ஒன்பது ஒன்பதே முக்கால் எடுத்திருக்கிறேன். ஒன்பதே முக்காலை நீங்கள் ரெண்டாக பிரிக்க வேணும். இதில் பாருங்க, ஒன்பதே முக்கால் ஒன்பதே முக்காலை நீங்கள் ரெண்டாக பிரிச்சிங்கன்னா ரெண்டாக பிரிங்கோ, ரெண்டாக பிரிச்சிங்கன்னா நாலே முக்கால் வருகுது, நாலே முக்கால் வருகுது. இவ்வளவுதான் அளவீடுகள் வந்து. இந்த அளவீடுகளை நீங்கள் ஒழுங்காக நீங்கள் எழுதி எழுதி போட்டு நீங்கள் கட்டிங் அடிப்பீங்களா வடிவாக நீங்கள் வெட்டலாம். இவ்வளவு அளவை நாங்கள் வடிவாக செய்தோம்டா சரி. அதாவது ஒரு ஒரு ஆளில் நாங்கள் எடுக்க வேண்டிய அளவீடுகள் அவ்வளவுதான். நான் இப்போ பாருங்க அளவீடுகளை நான் உங்களுக்கு குறித்து காட்ட போகிறேன்.
நார்மலாக வந்து நான் இப்போ முன்பக்கம் முன்பக்கத்தை தான் நான் உங்களுக்கு எடுத்து காட்ட போகிறேன். இந்த முன்பக்கத்தில் பாருங்கோ, முன்பக்கத்தில் நார்மலாக நாங்கள் இந்த இந்த ச இந்த துணியில் இந்த சைட்டை சொல்லுவோம் உரல் பக்கம் என்று. அதாவது இந்த நூல் கிளம்பாத பக்கம், இது இது நூல் கிளம்புது வெட்டு பக்கம், இது வந்து நூல் கிளம்பாத பக்கம் உரல் பக்கம். அந்த உரல் பக்கத்தை வந்து மேல் பக்கமாக நிற்கணும். அதாவது எங்களை ஷோல்டர் சைட்டுக்கு நிற்கிற மாதிரி பார்க்கணும். அதே நேரம் வந்து நான் ரெண்டாக மடிக்கிறேன். ரெண்டாக மடித்து போட்டு எடுக்கிறேன். பாருங்க, ரெண்டாக மடிக்கிறேன். ரெண்டாக மடித்து போட்டு அது வந்து ரெண்டாக மடித்து முதல் ரெண்டாக வடிவாக நீட்டாக மடிச்சுட்டு நாங்கள் இனி எடுக்க போகிறோம். ஷோல்டர் வந்து ஏழு வருகுது. ஏழுண்டா ஏழை குறியுங்கோ. இது நாங்கள் எல்லாம் பிரித்து எடுத்துட்டோம். இனி இதில் நாங்கள் எதுவுமே செய்ய இல்லை. ஷோல்டர் ஏழு. அடுத்ததாக வந்து அந்த ஷோல்டர் ஏழிலிருந்து நீங்கள் கீழே அப்படியே இறங்குங்க. கீழே அப்படியே வச்சிங்களாண்டா ஆறரை ஆறு ஆறரை ஆகலும் மொத்தம் இல்லை, மீடியமான சைஸான ஆக்கள் தான், ஓரளவான ஆக்கள் தான். அப்போ நான் அவாக்கு வந்து ஆறு எடுக்கிறேன், ஆறு இன்ச்சு எடுக்கிறேன். ஆறு இன்ச்சு எடுத்து போட்டு நீங்கள் அதில் நேர்கோடை கீறுங்க. நீங்கள் இப்போ நோ நேர்கோடு உங்களுக்கு விராட்டிக்கு ரூலர் வச்சு கீறுங்க. பக்கம் வந்து நான் எடுத்திருக்கிறேன் எட்டே முக்கால். இந்த எட்டே முக்காலை வந்து நான் இதில் குறிக்க வேணும். அதாவது எட்டே முக்கால் எட்டே முக்காலை நான் குறித்து போட்டு இந்த ஆறு இஞ்சிலேருந்து அப்படியே நேராக எடுக்கிறேன். நேராக எடுத்து இங்கால ஒன்றரை இஞ்சி விட்றேன். அவள் வந்து கூட்டி குறைச்சி தைக்கிறதுக்கு, அதாவது கொஞ்சம் உடம்பாயினா வா விட்டு விட்டு தண்டுறதுக்காண்டி நான் ஒன்றரை ஒரு இஞ்சி இஞ்சால கூடவா விட்றேன். ஒரு ஒரு இஞ்சி ஒன்றரை இஞ்சி விட்றேன். நீங்களும் அப்படி செய்து கொள்ளுங்க. ஒன்றரை இஞ்சி விட்டுக்கோ. ஒன்றரை இஞ்சி என்னன்னு உங்களுக்கு எவ்வளவு தேவையோ அவ்வளோத்துக்கு ஏற்ற மாதிரி விட்டுக்கொள்ளுங்க. இவ்வளவும் முதல் அக்குள் இதுக்கு வருகிறது. நீங்கள் என்ன செய்யுங்க, இதிலிருந்து அதாவது நாங்கள் இங்கே வளைச்சு கீறணும். இதில் வந்து இப்படியே வந்து இதிலிருந்து இதிலிருந்து ரெண்டு இஞ்சி, அதாவது நாங்கள் உள்பக்க இந்த இதிலேருந்து ரெண்டு இஞ்சி எடுங்கோ. அதே நேரம் வந்து அடுத்ததாக அரை இஞ்சி இன்னொரு இன்னொரு அளவோடு எடுங்கோ. எடுத்து போட்டு இப்படியே கீறுங்கோ. எங்கண்ட இந்த இந்த முதல் கீறுன, அதாவது இது வந்து இப்படி நாங்கள் வளைச்சு கீற அவ்வளவுதான் வேலை. முதல் நாங்கள் எடுத்ததுக்கும் ரெண்டாவதுக்கும் இடையில இப்படி ஒரு ஒரு அரை அரை இஞ்சி கால் இஞ்சி இடைவெளி இருக்கும், அவ்வளவுதான் வித்தியாசம். இதுக்கும் இதுக்கும் இடையில கால் இஞ்சி இடைவெளி தான் இருக்கும். இங்கே பாருங்க, இதுக்கும் இதுக்கும் இடையில காய்ஞ்சி தான் நாங்கள் லைட்டான ஒரு வளைவை கொடுத்து கீறிட்டோம்டா அவ்வளவுதான் வேலை. இதுக்கு பெரிய வேலையே இல்லை. நாங்கள் இப்படி எடுப்பமாக இருந்தால் எங்களுக்கு சுருக்காது. இரண்டாவது இதுக்கு நல்ல நீட்டாக வரும். இங்கே அப்படியே நாங்கள் கீறிக்கொண்டே மேலுக்கு இணைச்சி விட வேண்டிய மேல் மேல் ஷோல்டரோட ஜாயிண்ட் ஆயிரும். அவ்வளவுதான் இந்த அக்குளின்ற முதலாவது ஸ்டெப் வந்து இதுதான் முதலாவது ஸ்டெப். அடுத்ததாக வந்து நான் எடுக்க போகிறேன் இந்த ஷோல்டரில் ஷோல்டர் வந்து இந்த முன்பக்க கழுத்துக்கு நான் எடுக்க போகிறேன். அதாவது கழுத்துக்கு எடுக்க போகிறது வந்து அவாக்கு மூன்று இன்ச்சு மூணு இன்ச்சு நார்மலாக மூன்றரை இன்ச்சு எடுக்க சொன்னவா. அப்போ மூன்றரை இன்ச்சுண்டா அரை இன்ச்சு அரை இன்ச்சு இஞ்சி அரை இன்ச்சு அங்கால அரை இன்ச்சு நாங்கள் விட்டோம்ண்டா இங்கே இதில் தையலுக்கு அரை இன்ச்சு எடுக்கிறேன். மூன்றரை இன்ச்சு எடுத்து மூன்றரை இன்ச்சிலேருந்து அரை இன்ச்சு தையலுக்கு முன்னுக்கு அரை இன்ச்சு, அதாவது ஷோல்டர் தைக்கிறதுக்கு அரை இன்ச்சு எடு விட போகிறேன். அதே நேரம் வந்து கழுத்து தைக்கிறதுக்கு அரை இன்ச்சு விட போகிறேன். மொத்தமாக வரும் ரெண்டரை இன்ச்சு வரும். இந்த ரெண்டரை இன்ச்சு தான் நான் வந்து ஷோல்டர் அகலமாக வரப்போகுது. இப்போ இப்போ அதிலிருந்து இப்போ முன்னுக்கு நாங்கள் ஷோல்டர் அந்த தைக்க விட்ட அளவோடு சேர்த்து தான் நான் கீழுக்கு கழுத்து நீளம் எடுக்க போகிறேன். கழுத்து நீளம் வந்து நார்மலாக ஆறு இன்ச்சு எடுக்க சொன்னவா, ஆறு எடுக்க சொன்னது. அப்போ அந்த ஆறுன்ற இடைவெளி ஆறு அளவை நீங்கள் குறியுங்க. குறிச்சிட்டு அதை மற்ற அகல பொறுக்கும் அக அகலப்பாட்டுக்கும் நீங்கள் கீறுங்க. அதாவது நெஞ்சின் ஓப்பன் சைட்டுக்கும் கீறுங்க. கீறிட்டு அதை அதிலிருந்து இந்த நீங்கள் இந்த கீறின இந்த வளைவிலேருந்து கால் இஞ்சி இல்லாட்டிக்கு ஒரு இன்ச்சு எடுத்தாலும் ஓகே தான். இப்போ நார்மலாக கழுத்து தட்டையன் கழுத்தாக வேணுமெண்டா நீங்கள் ஒரு இஞ்சியும், நார்மலாக கொஞ்சம் டீப்பான கழுத்தாக வேணுமெண்டா அரை இஞ்சியுமா எடுத்து அப்படியே வட்டத்தை அப்படியே கீறிக்கொள்ளுங்க. இவ்வளோதான் வேலை. வட்டம் வந்து இவ்வளோதான் வேலை. இது வந்து மேலுக்கு இந்த ஷோல்டரோட போய் சேரும். தான் வந்து முதல் ஸ்டெப்பு, அதாவது எங்களோட கழுத்தும் ஷோல்டருக்கும் உரிய முதல் ஸ்டெப் இவ்வளவு. பாய் பாய், அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பாய் பாய்.